இந்தமா இந்த புடவை கொஞ்சம் புடி தைக்கணும் வச்சு ஆசுக்கு போயிட்டு வந்து தைக்கிறாடா நீ ஆசுக்கு போனா ஆறாம் நாள் ஆகும் வந்து புடிச்சுட்டு போல்ற ஒழுங்கா புரியுமா பாத்த படுத்துற ஒரு வசனம். நாம எப்பவுமே ஒரே பசியோ ஒரே பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும். மட்டும் நாம இந்த உலகம் செத்த ஒத்துக்கும்.

எட்டது பத்து மணிக்கு எங்களை போயிடும் தெரியல என் கத்திர என்ன ஜித்துப்பா அறகுறையா என்னைக்கு நான் எதுல தலையை விட்டாலும் அறகுறையா தான் காலையில கடையை தரக்கும் போதும் ஒழுங்கா நடக்க ஏன் மாத்திரம் நினைக்கிறான் கடைக்கு வரவெல்லாம் பாட்டு போட்ட சினிமா கோட்டைக்கு ஓட்டிடுறானு என்ன தேர்ட்டு என்ன சொல்ற இது எப்ப முடியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடியும் ஆமா உங்க தியேட்டர்ல என்ன படம் போட்டுருக்கீங்க பதினாறு வயதுகளே கிழக்கி போக முடியல எப்ப வரும் தண்டவனம் போட்டா வரும் கிண்டலா ஆமா டிக்கெட் எல்லாம் யார் கொடுப்பாங்க நானும் என் தம்பியும் ஓஹோ நீங்க பொம்பளைங்களுக்கு டிக்கெட் கொடுப்பீங்க உங்க தம்பி ஆம்பளைங்களுக்கு கொடுப்பாரு அப்படித்தானே ஆம்பளைக்கு நான் பொம்பளைக்கு நான் தான் கொடுக்கறதுன்னா கிழிக்கிறது என் தம்பி பாத்தீங்களா பாத்தீங்களா நான் ஏதோ மாமனார் தியேட்டர் ஆச்சு அக்கறையா விசாரிச்சா கோச்சுக்கிறீங்களா அம்மா தாயே உன் பிராத்தா இதோட முடிஞ்சதா இன்னும் மிச்ச மீதி இருக்கா ஐயோ நான் மறந்து போயிட்டேங்க நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தா நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன் எவ்வளவு நூத்தி எட்டு ஆமாங்க அதுவும் உங்க தனிமையிலே உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன் நீங்க நூத்தி எட்டு வண்டிங்க ஆயிரத்தி எட்டு வண்டிங்க வேண்டும் இல்ல தப்பே இல்ல ஆனா ஏன் செலவு வேண்டிக்கிட்டீங்களே அங்கதான் என் நெஞ்சத்தையும் கிழிப்பீங்க ஐயோ இது சாமி விஷயம் ஆண்டிய குத்தம் சொன்னாலும் ஆண்டவனை குத்தம் சொல்லக்கூடாது நீ நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டுல வேண்டிக்கிட்டா நாலாம் ஆண்டியாவ நீங்க சுத்திட்டு வாங்க நான் கீழே பாண்டியா நீங்க வசபா பாக்க டேய் தம்பி ஜெகன வல வாரியா சைஸ் வாரியா இருக்கும் உங்களுக்கு என்ன விலையில வேணும் ஆனாச்சி அதான் அங்க பெருமாளே பே பேன்னு இருக்காரு உனக்கு என்னமோ ஓன் யாபாரம் இருக்கிற மாதிரி கிராகில படிக்கிற நீங்க பார்த்தா மட்டுதாங்க நீங்க ஒருத்தரை வாங்குற மாதிரி பேசுறீங்க ஆமாண்ணே நமக்கு நூத்தி எட்டு தக வேணும் என்ன விலை முதல்ல ஒண்ணு வாங்க பாப்போம் ஏ மீதியெல்லாம் எல்லாம் விலைக்கு தர்றது இல்லையா உங்களை பார்த்தா தாங்க வாங்குற மாதிரி எல்லாம் தெரியுது டேய் அடி வாங்கி சாக்காத நூத்தி எட்டுக்கு ஒட்டுமொத்த ரூபாய் வேலை சொல்லு இரநூறுவா ரூபா வாங்க தர முடியுமா என்ன நம்பர் கேவல பேசுறடா என்னடா என்ன நோட்டு இல்ல வந்து சீக்கிரமா போலி போடுங்க என்னங்க சொல்றீங்க தேவியை நூத்தி எட்டு தேவை உடைய வேண்டிக்கிட்டீங்களா உங்க பிராத்தனை நிறைவேற்ற காசு எங்க அப்பா புது படம் சொல்லி பணம் கொடுத்தாப்ல அப்ப படமே போட போடுறா புத்தம் புது காபி ஒரு அருமையான பழைய படமா போட்ட வேண்டியதுதான்

அப்படி பிடிச்சிருக்க அடுத்த முகூர்த்த எப்போ ஓ நீங்க அந்த அளவுக்கு போயிட்டீங்களா ஏங்க மாப்பிளைக்கு பொண்ண ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சா முகூர்த்த தேப்ப வச்சுக்கலான்னு போட போட கேட்டாரு ரேடியோ மேக்கானிக் பாருங்க பாத்தியார தப்பா நினைச்சுக்காதீங்க இதுல ஏதோ ஒரு வில்லங்க நடந்து போச்சு என்னைக்கு நான் உங்க மகளை பார்த்தனும் அன்னைக்கே என் வீட்டு மரபெல்லாம் முடிவு பண்ணிட்டேன் அதுக்கு இல்லைங்க பையன் நேர்ல ஒரு முறை வந்து பொண்ணை பார்த்துருந்தாருண்ணா எனக்கு இந்த சந்தேகமே ஏற்பட்டிருக்காது நீங்க சொன்ன உடனே பையன் கிட்ட பணத்தை கொடுத்து பொண்ணை பாத்துட்டு வாடான்னு சொன்னேன் அவனும் பார்த்துட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ஏன்டா உன்ன நம்பி கல்யாணத்தை வைக்கலாமான்னு கேட்டேன் அதுக்கும் தலையை ஆட்டிட்டான் ஒருவேளை தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்ன இல்லையோனுமோ ஆ நீங்க ஒண்ணு அவன் குடஞ்ச குடச்சல்லனால நானே பச்சேரி உங்க பொண்ண பாக்க வந்தேன் நான் நினைக்கிறேன் மாப்பிள்ளையா வந்தா ஒரு தடவை தானே பாக்கலாம்னு மறைஞ்சு மறைஞ்சு பாக்கிறானோ என்னமோ ஏன் பகனாச்சே வரட்டுமா வரட்டுமாவா பத்திரிகை அடிச்சு தரட்டுமான்னு சொல்லுங்க பத்திரிகை எல்லாம் அடிக்கணும்னா நம்ம சம்பிரதாயப்படி ஏதாவது மாத்திக்கணும் அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து அடக்கழுத இதுக்கு என்னங்க நாலு நட்சத்திரம் சரி உங்களுக்கு எதையாவது மாத்தணும் அவ்வளவுதான துண்ட கொடுங்க இதுவும் கைத்தறி அதுவும் கைத்தறி மாத்தியாச்சே மனசு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு ரொம்ப கொடுத்து என்னாக பையனோட போட்டோ அன்னை குடுத்தீங்க பையனை காட்டுறதுக்கு பொண்ணோட போட்டோ அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க நம்ம வீட்டுல தேதி காட்டுற காலண்டர் இருக்கு அதுல மகாலட்சுமி படம் போட்டிருக்கு ஒண்ணு நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் மத்தியான குடுக்கற மத்தியான சாப்பாட்ட ராத்திரி குடுக்கற ராத்திரி கேட்டா எனக்கு கண்ணு தெரியலேன்னு என்ன பட்னியா போட்டு ஒன்னு சொல்லி குத்தம் இல்ல

Ja, das

Bye. <laughs> பார் இதுக்கு முன்னாடி என்னடா பண்ண வயல வாசா ஓஹோ நீங்க வாசிச்சது வயலனா எங்க இன்னொரு வாடி வாசிங்க